ஆமேன். நம்முடைய தேவன் பழி வாங்குற தேவன் அல்ல. உனக்கு வேணும், இன்னும் நீ கஷ்டப்படு அப்படின்லாம் சொல்ல மாட்டார். ஆமேன். இன்றைக்கு ஆமேன், ஆமா, தேவன் உங்களை தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் அதை தான் விரும்புகிறார். நான் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் தேவன் உங்களை அதிலிருந்து தூக்கி எடுப்பார். தேவன் என்னைக்குமே நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும், நம்ம சம்பளத்துல உண்மையா இல்லாம, நம்ம வாழ்க்கையில உண்மையா இல்லாம, ஆண்டவர் உண்மையா தேடாம, ஆண்டவர் பிரியமா வாழாம, நம்ம பணத்தை வந்து விரயமா செலவு பண்ணி, ஆ நம்ம நம்ம குடும்பம், நம்ம பிள்ளைங்க, சொத்து பத்து அப்படியே செலவு பண்ணி தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அக்கறையே இல்லாம இருந்திருப்போம். ஊழியத்துக்கு கொடுக்கறதுனாலே நமக்கு ஆகாது. அப்படி கொடுத்தா கூட பெருமைக்கு கொடுப்போம், கௌரவத்துக்கு கொடுப்போம், நாலு பேர் மத்தியில் அப்படியே கெத்த காட்டுறதுக்காக கொடுப்போம். அப்படியெல்லாம் நம்ம ஏதோ அறியாம தெரியாம இல்லை அறிஞ்சோ புரிஞ்சோ ஏதோ ஒரு அப்பாவுடைய சரியான ரிலேஷன்ஷிப் இல்லாம நம்ம வந்து காசை கரியாக்கியிருப்போம். சரிங்களா? அதை நிமித்தமா நம்ம நிறைய கஷ்டம், பலவீனம், வியாதி, குடும்ப பிரச்சனை, அப்படி பெரிய மன உளைச்சல், போராட்டம், பணத்தை இழந்து, நகையை இழந்து, சொத்தை இழந்து, உறவுகளை இழந்து வாழ்க்கையில நெருக்கடியாய் நின்றுருப்பீங்க. எந்த நிலையில இருந்தாலும் கவலைப்படாதீங்க. ஆமேன். நம்முடைய தேவன் பழி வாங்குற தேவன் அல்ல. உனக்கு வேணும், இன்னும் நீ கஷ்டப்படு அப்படின்லாம் சொல்ல மாட்டார். ஆமேன். இன்றைக்கு ஆமேன், ஆமா, தேவன் உங்களை தூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். அவர் அதை தான் விரும்புகிறார். நான் மனதார உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்னைக்கு நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் தேவன் உங்களை அதிலிருந்து தூக்கி எடுப்பார். ஆமேன். உங்க பணம் வீண் செலவுக்கு போகாது. நான் அப்படியே பிளஸ் பண்றேன். தேவன் உங்க பண உங்க பண பிரச்சனையை தேவன் மாற்றுவார். உங்க குடும்ப பிரச்சனை கர்த்தர் மாற்றுவார். உங்க வியாதியிலிருந்து உங்களுக்கு நல்ல சுகத்தை தருவார், பலத்தை தருவார், ஆரோக்கியத்தை தருவார். உங்க காசு வீணா போகாது. அது தேவனுடைய ராஜ்யத்துக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் உங்க குடும்பத்தை சந்தோஷமா நீங்க நடத்துறதுக்கும் அது பயன் பெறும். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? கண்டிப்பா நீங்க கஷ்டப்படணும்லாம் தேவன் விரும்ப மாட்டார். நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், அதனால அவஸ்தை கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கிறேன், ஆண்டவர் என்னை பழி வாங்கிட்டு இருக்கிறார், இல்லைன்னா ஆண்டவர் வந்து என்னை வந்து ஆமா நியாயம் தீர்த்துட்டு இருக்கிறார். இதெல்லாம் பழைய உடம்பு எது எதான் டப்பா டுபாக்கூர் பிரசங்கம், ஏதோ ஒண்ணுக்கத்த பாஸ்டர் பண்ணியிருப்பார். இல்ல இல்ல, இன்றைய ரட்சணை நாள். எப்ப அப்பா நம்பி வந்தீங்களோ அவர் உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்ன புடமிட்டாருங்கிறது போட்டு தள்ளுறது இல்லை. புடமிடுதல் அப்படின்னா கையை தட்டி இப்போ உங்களை என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னா உருவாக்கிட்டு இருக்கிறார். சொல்லுங்க, புடமிட்டு கொண்டு இருக்கிறார். புடமிடுதல்னா என்ன தெரியுமா? தங்கம் இருக்கு இல்லையா, தங்க கட்டி தங்க தூள் இருக்கு இல்லையா, துகள், அதை அப்படியே தீயில வாட்டி அதை ஒரு ஆபரணமாய் மாற்றுவதுதான் புடமிடுதல். கையை தட்டி ஆபரணமாய் மாற்றுவதுதான் புடமிடுதல். அப்போ வேதம் சொல்லுது, யோசேப்பை கர்த்தருடைய வசனம் புடமிட்டது. அதனாலதான் பேதுரு இதை எடுத்து எழுதுறாரு. ஆமேன். ஆமா, அழிந்து போகிற பொன் அக்கினினால் புடமிடுவது போல ஆமென். ஆமா, தேவன் நம்மளையும் தேவனுடைய வார்த்தையினால உருவாக்கிட்டு இருக்கிறார். உருவான பிறகு நீங்க எப்படி இருப்பீங்களோ, உங்கள் விசுவாசம் வெளியேற, ஆமா, வெளிப்படும் போது ஏசப்பா போல நீங்க இருப்பீங்க. அப்படிதான் சொல்றார். ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதனால இது உருவாக்கிட்டு இருக்கிறார். இப்போ உங்களை கஷ்டப்படுத்தல, ஆமா, உங்களை வேதனைப்படுத்தல, உங்களை காலி பண்ணல, பழி வாங்கல, நீங்க செஞ்ச த இதுக்கு தண்டனை உங்களுக்கு கொடுக்கல. ஆமா, உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறார். உங்களை அவருக்கு பிரியமா, அவருக்கு சித்தமானபடி, அவருடைய ராஜ்யத்தை கற்ற பிள்ளையா, அவருடைய பிள்ளையா உங்களை உருவாக்கிட்டு இருக்கிறார். உங்களை இன்னும் சொல்ல போனா, ஆமேன், ஆமா, என்ன பண்றார்? ஆமா, விலையுயர்ந்த ஒரு பாத்திரமா, விலையுயர்ந்த ஒரு ஆபரணமா மாற்றி கொண்டிருக்கிறார். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. மறுபடியும் சொல்றேன், நீங்க ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் எத்தனை வயசானாலும் உங்களை அவர் உருவாக்கிட்டே இருப்பார். உங்களுக்கே தெரியாம உங்களை அவர் புடமிட்டுட்டே இருப்பார். உங்களுக்கே தெரியாம உங்களை அவர் உருவாக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் வெளிப்படும். தேவனால் அலங்கரிக்கப்பட்ட பாத்திரமாக, தேவனால் அலங்கரிக்கப்பட்ட ஆபரணமாக, முத்திரை மோதிரமாக. ஆமேன், ஹல்லேலூயா. ஆமா, ராஜ முடியாக தேவன் உங்களை உயர்த்துவார். கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன், ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. நான் அப்படியே பிளஸ் பண்றேன் இயேசுவின் நாமத்தினால. ஆமேன், ஹல்லேலூயா. அப்படி கர்த்தர் நம்மளை உருவாக்கிட்டு இருக்கிறார். நான் அதனால மனதார ஆசீர்வதிக்கிறேன். எந்த பிரச்சனை இருந்தாலும் மாறி போயிடும். ஓகே.